வணக்கம். தமிழ் திரையுலகம் பேசத் தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பாடல்களால் நிறைந்த படம் என்றே அதை பற்றி விமர்சனம் எழுதினார்கள். வசனத்தை காட்டிலும் பாடல்கள் அதிகம் இருந்தன. திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு பாடல்களும் ஒரு காரணம் என்பதை நாம் ஒருபோதும் மறுக்க முடியாது. பாடல்களே இல்லாத படம் வந்திருக்கலாம், பாடல்கள் தேவையில்லை என்று இப்போது சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் எளிய மக்களுக்கு மிகச்சிறந்த பொழுதுபோக்கு, அவர்கள் தனியே இருக்கும்போது கூட பாடிக்கொண்டு பேசிக்கொண்டிருப்பதற்கு தேவையான இலக்கியமாக திரைப்பட பாடல்கள் இருந்தன. அப்படிப்பட்ட இந்த திரைப்பட பாடல் உலகில் தனக்கென ஒரு தனியிடத்தை பதித்து கொண்ட பெருமகனார், முன்னோடியாக திகழ்ந்தவர் யார் என்றால் உடுமலை நாராயணகவி அவர்கள். பாபநாசம் சிவன் தான் முதல்ல பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார். அவரை அடுத்து அவர் காலத்திலேயே வந்தவர்தான் உடுமலை நாராயணகவி. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. உடுமலை நாராயணகவி என்றாலும் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு ப அருகே உள்ள பூவிளைவாடி என்கின்ற ஊர், தற்போது அது பூளவாடி என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஊரில் பிறந்தவர். கண்ணதாசன் காரைக்குடி என்றாலும் கூட அவர் பிறந்தது காரைக்குடி அருகில் இருக்கக்கூடிய சிறுகூடல்பட்டி தான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்றாலும் கூட அவர் பிறந்த ஊர் அதன் அருகே இருக்கக்கூடிய செங்கப்படுத்தான்காடு என்கின்ற ஊர் தான். அதுபோல் இவர் பிறந்தது பூவிளைவாடியாகிய பூளவாடி. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்த இவர் வ எளிய குடும்பத்தில் தான் பிறந்தார். அவருடைய உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தார், இவருடைய தந்தையார் பெயர் கிருஷ்ணசாமி, தாயார் பெயர் முத்தம்மாள். இவர்கள் இவருக்கு வீட்டிலே வைத்த பெயர் நாராயணசாமி. அப்போதெல்லாம் பள்ளிக்கு போவதை காட்டிலும் வேலைக்கு சென்றால்தான் வீட்டில் உணவு என்பதால் இருபத்தஞ்சி பைசா அந்த காலத்தில் நாலனான்னு சொல்லுவோம், அந்த பணம் பெறுவதற்காக தீப்பெட்டிகளை தலையிலே சுமந்து கொண்டு வேலைக்கு செல்வாராம். அப்படி இருந்தவர் தனக்குள் இருந்த கவிதை ஆற்றலை கண்டுகொண்டு நாடகங்களுக்கு மற்றவற்றுக்கு பாட்டெழுத ஆரம்பித்தார். அதோடு மட்டுமில்லை, மதுரையிலே இவர் வாழ்ந்த காலத்தில் மிகுந்த புகழோடு விளங்கிய பெருமகனார் நாடக உலகின் ஆசான் என்று அழைக்கப்படுகின்ற சங்கரதாஸ் சுவாமிகளின் நெருங்கிய நண்பராக திகழ்ந்தவர் உடுமலை சரபம் முத்துசாமி கவிராயர் அவர்கள். இவர் அவரிடத்திலே சென்று பாடம் பயின்றார். அவர் இவரை செல்லுமிடமெல்லாம் அழைத்து சென்றால் அவர் ஆரிய நாடக சபை என்றொன்று வைத்திருந்தார். அதற்கு வேண்டிய பாடல்களை எல்லாம் இவர் எழுதத் தொடங்கினார்.
இப்படி இருந்தபோது இவருக்கு திருமணம் ஆயிற்று. பிறகு வாழ்க்கையில் வறுமை, கடுமையான வறுமை ஏற்பட்டது. ஒரு முறை வாங்கிய கடனை தரவில்லை என்று நடுவீதியில் ஒருவர் கேட்டவுடன், இந்த கடனை கட்டிவிட்டு தான் இந்த ஊருக்குள் மீண்டும் காலெடுத்து எடுத்து வைப்பேன் என்று உறுதி செய்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வந்து சங்கரதாஸ் சுவாமிகளிடத்திலே கொஞ்ச நாள் பயின்று பிறகு சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்தவர் தன்னுடைய பெயரோடு கவிராயர் என்கின்ற பட்டத்தை வைத்து நாராயணகவி என்று வைத்துக் கொள்கிறார். முதன் முதலில் இவர் பாடல் எழுதிய படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சந்திரமோகனா என்கின்ற படத்திற்கு, அதாவது தமிழ் சினிமா பேசிய ஏழாண்டுகளில் இவர் பாடல் எழுத வந்துவிட்டார். சந்திரமோகனா என்ற படத்திற்கு பாடல் எழுதுகிறார். பிறகு இவர் காலத்திலே புகழ்பெற்று விளங்கிய தியாகராஜ பாகவதற்கும் பி யு சின்னப்பாவுக்கும் டி ஆர் மகாலிங்கத்திற்கும் பாடல் எழுதி கொண்ட வந்த இவர், இவருக்கு ஒரு பெரிய தொடர்பு எப்படி கிடைத்தது என்றால், பாரதிதாசன், கலைஞர் கருணாநிதி, அதே போல் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த பேரறிஞர் அண்ணா, எல்லாவற்றுக்கும் மேலே என் எஸ் கிருஷ்ணன் அவர்களிடத்தில் இவர் ஆஸ்தான வித்வானாக எப்போதும் உடனிருக்க ஆரம்பித்தார். திராவிட இயக்க சிந்தனைகளை சேர்த்து கொண்டு இவர் எழுதிய பாடல்கள் அந்த காலத்தில் பெரும் புகழ் பெற்றன. குறிப்பாக அண்ணாவினுடைய ஓரிரவு, வேலைக்காரி, சொர்க்கவாசல் போன்ற படங்களுக்கு இவர் எழுதிய அந்த பாடல்கள் அன்றே அரசாங்கத்தை கிடுகிடுக்க வைத்தன. எங்கே சொர்க்கம் என்று கே ஆர் ராமசாமி பாடுகிற, அது அங்கே இல்லை இங்கே உண்டு என்றே பா பாடுவீர் என்கின்ற பாடல் அந்த காலத்தில் புகழ்பெற்ற பாட்டு. அதே போல் நிலவே நிலவே ஆடிவா, மரகத மணியுடன் ஆடவா என்று ஒரு பாடல் பாடுவார். அப்போது குமாரி சச்சி இருப்பவர்கள் அதில் குழந்தைய வந்து கே ஆர் ராமசாமிகிட்ட கூட விழா அந்த பாட்டுக்கு ஆடுவாங்க. இவருடைய பாடல் பெரும்புகழ் பெற்றது எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களில் வந்த பிறகு என்று சொல்லலாம். மதுரை வீரனாக இருந்தாலும் அதே போல் நாடோடி மன்னனாக இருந்தாலும் பல படங்களில் இவருடைய பாடல் வர ஆரம்பித்தது. குறிப்பாக சொல்கிறதாக இருந்தால் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு இவர் எழுதிய பாடல்கள் நல்லதம்பி படத்தில் இவர் இரண்டு வேலைகளை மிகச்சிறப்பாக பார்த்திருப்பார். ஒன்று தெருக்கூத்து நாடகம், நாட்டுக்கு சேவை செய்ய நாகரீக கோமாளி வந்தானையா, மோட்டாரை விட்டிறங்கி வந்தானையா, முன்குடி சீவிக்கிட்டு வந்தானையாங்கிற பாட்டு அதில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். மனுஷனை மனுஷன் ஏச்சி பழச்சது அந்த காலம், அது அந்த காலம், மடமை நீங்கி பொது உடைமையாகுவது இந்த காலம். இது இவர் எழுதின பாட்டு தான். என் எஸ் கிருஷ்ணன் பாடுறப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். துரோபதி தென்னை துயிலை உரிந்தது அந்த காலம், பொண்ணை தொட்டு பார்த்தா சுட்டுப்பிடுவான் இந்த காலம் என்று டி ஏ மதுரம் அவர்கள் பாடுகிற மாதிரி இவர் வைத்திருப்பார். அதே போல் அறிவியல் பற்றிய செய்திகளை அன்னைக்கே சொன்னது இவருடைய பாடல் தான்.
விஞ்ஞானத்தை ஆக்க போறண்டின்னு ஒரு பாட்டு வரும். அதில் கேள்வி பதிலாகவே வரும். வீட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க அதையும் கொஞ்சம் விவரமாக எடுத்து சொல்லுங்கன்னு அந்த அம்மா கேட்கும். வீட்டுக்கா என்ன வேணும் கேட்டுக்கோன்னு சொன்ன உடனே நெல்லரைக்க மாவரைக்க நீரரைக்க மிஷினு, அல்லும் பகலும் ஆக்கி போட அதுக்கு ஒரு மிஷினு, கொல்லப்புறத்தில் குழா வைக்கணும், குளிர் மிஷினு கூட வைக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாமல் படிக்க கல்வியும் பண்ணியும் வைக்கணும். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்கிற பார்த்தீங்களா, இதை அன்றைக்கே சொல்கிறார். ஸ்கூலிங் மூடிட்டா வீட்டுக்குள்ளே இருந்த பிள்ளையை படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இதெல்லாம் கேட்ட உடனே என்ன கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே எல்லாம் முடிஞ்சிச்சான்னு, உன்னை மறந்துட்டேன் அப்படிங்கிற அம்மா. என்னம்மா அப்படிம்பாரு. பட்டணம் தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வரணும், கட்டிலுக்கு மேலே ஃபேனு காற்று சுற்றணும், காலங்காட்டுக்கு அருவி வேணும். இவ்வளவையும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலுகளில் எழுதியிருக்காருன்னா எப்படின்னு பாருங்க. இன்னும் ஒன்று எழுதினார், அது அப்போவே விமர்சனத்துக்குள்ளாச்சு. காசிக்கு போனால் கருவுண்டாகும் என்ற காலம் மாறி போச்சு, இப்போ ஊசியை போட்டால் உண்டாகும் என்ற உண்மை தெரிஞ்சு போச்சு. இந்த கோழி முட்டையிடுறதை வச்சு சொல்கிறத சொல்வார். இப்போ க ஆன்மீகமாக அறிவியலான்னு ப பட்டிமன்றம். இந்த பட்டிமன்றத்தை N S Krishnan T M Madurai வச்சு பாட வச்சுருப்பார். கோழி இல்லாமல் கு முட்டைகளை குஞ்சுகளை தானாக பொறிக்க வச்சான். இன்குபேட்டரை வச்சு குஞ்சை பொறிக்க வைக்கிறது. கோழி இல்லாமல் முட்டைகளை குஞ்சுகளை தானாக பொறிக்க வச்சான். உங்கள் அப்பெம்பாட்டன் காலத்தில் யார் இருந்தால் கோளாறை கண்டுபிடிச்சா. உடனே அந்த அம்மா பதிலுக்கு கேள்வி கேட்கும், குஞ்சுகள் பொறிக்க வச்ச கோளாறுக்காரன்னா முட்டை ஒன்று செய்ய சொல்லுங்க அப்படின்னு ஒன்று கேட்டவுடனே என்எஸ் கிருஷ்ணன் திகைச்சு போவார். அதே போல் கிந்தனார் நாடகம் ரொம்ப அற்புதமான அந்த நந்தனாருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிற மாதிரி கிந்தனார்னு படிப்பினுடைய மேன்மையை சொல்லுவது. ரயிலை பற்றி சொல்லுவார். ரயிலே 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 நீயும் கடவுள் ஒன்று ரயிலே, கடவுள் காசு இல்லாதவனையும் காப்பாற்றுவார், காசு உள்ளவனையும் காப்பாற்றுவார், நீ டிக்கெட் எடுத்தவனையும் ஏற்றிட்டு போவா, எடுக்காதவனையும் ஏற்றிட்டு போவா என்றெல்லாம் எழுதுனது இவர் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு விவசாய படம் வரைக்கும் எழுதியிருப்பார். நல்ல நல்ல நிலம் பார்த்து நான் நாளும் விதை விதைக்கணும் அப்படிங்கிற பாட்டெலாம் அவர் எழுதியிருப்பார். நல்ல அற்புதமான ஆடல் காணீரோ விளையாடல் காணீரோ அப்படின்னு இப்போ மதுரை வீரன் படத்தில் பாட்டு வரும். அந்த காலத்தில் எந்த ஒரு புகழ்பெற்ற பாட்டாக இருந்தாலும் அது கவிராயர் தான் எழுதணும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. காரில் வந்து கவிதை அப்படி போட்டுக்கிட்டே போவாங்களாம். இவர் கார் ஒவ்வொரு ஸ்டுடியோவாக தாண்டி போயிட்டே இருக்குமா. ஜி ராமநாதையருடைய பாட்டிலையும் இசையிலையும் டிஆர் பாப்பா, ஜி ராமநாதையர், அதே போல் கே வி மகாதேவன் இவர்களுடைய இசையில் இவர் எழுதின பாட்டு அத்தனை பெருமையுடையது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மறைகிற வரைக்கும் இவர் வந்து எத்தனை பெருமைகளை செய்தார். அதோடு மட்டுமில்லை, போட்ட சபதத்தை நிறைவேற்ற மாதிரி காசு சம்பாரிச்சுட்டு அந்த கடனை கட்டிக்கிட்டு அந்த ஊருக்குள்ளே போனார்னு சொல்கிறாங்க. நான் ஒரு முறை அங்கே போயிருந்தேங்க, பூளவாடிக்கு போயிருந்தேன். இவர் கவிராயர் பேரில் ஒரு மணிமண்டபம் இருக்குது உடுமலைப்பேட்டையில். ஒரு நினைவு அருங்காட்சியகம் வச்சுருக்காங்க. அவருடைய சுற்றத்தார்கள்லாம் வந்து வரவேற்றாங்க. அந்த மேடையில் தான் நிகழ்ச்சி நடந்தது. அப்போ கூட கவிப்பேரரசு வைரமுத்து ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை சொன்னார். தமிழ் இலக்கண இலக்கியத்திற்கு மறைமலை, கவிதைக்கு udumalai அப்படின்னார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மாதிரி அத்தனை பெருமையுடைய கவிராயர் அவர்கள். அவருக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மத்திய அரசு ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறது. என்னுடைய மாணவர்களில் பல பேரை கூட நான் வந்து அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்கேன். உடுமலை நாராயணகவி பற்றி ஆராய்ச்சி செய்த மாணவர்களும் இருக்கிறார்கள். எனவே காலத்தால் அழியாத பாடல்களை தந்த பெருமை உடுமலை நாராயணகவி அவர்களுக்கு உண்டு. பழைய பாடல்கள் எடுத்து போட்டு பாருங்கள், கேட்டு பாருங்கள், அவருடைய ஆளுமை புரியும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.